இருக்குல்ல, அது அதனால தாங்க முடியாது.
அதான் அந்த குளிர்ல எல்லாம் நடுங்க. நீங்க நீங்க கூட்டிட்டு சொன்னீங்க பாருங்க வலி இதுன்ட்டு.
அது கத்திக்கிட்டே இருக்கும். நான் நிறைய வாட்டி நாய்க்கு பிஸ்கட் போட போயிருக்கேன். அந்த குளிர்ல அவ்வளவு ஒரு கத்து கத்தேன் எல்லாமே. எங்க அம்மா அம்மா அம்மானால இதை பாத்துக்க முடியாது அவ்வளவு. ஏன்னா கடலோரத்துல இருக்குல்ல, நம்ம பீச் ஓட்டம் நான் எல்லாம் குட்டி போட்டுருமா, ரொம்ப சிரமமா இருக்கும்.
அதான் உம்
அப்பதான் என்ன இவ்வளவு ஒரு வழி தேவைதானா இங்க,
நிஜம்தான் ஐயா.
இவ்வளவு வழி தேவையில்லை இல்ல இங்க, இவ்வளவு வழி எதுக்கு இருக்கணும்? அப்ப ஒரு வழி போனோம்னா நம்ம எவ்வளவுக்கு வேணா இறங்கி போகலாம். நீ என்ன காலில் உயருதுன்னா நான் தான் எனக்குள்ளே தோணுச்சு, எல்லாரும் பார்த்த தள்ளத்துக்கு வச்சுக்கலாம், அப்படியாவது இந்த தன்மை மாறணும் நம்மளுக்குள்ள, அந்த உன்ன பேரை தரணும் நம்ம கிட்ட. சிறிய கர்வத்தை கூட நீ தூக்கி போட்டணும் எல்லாத்தையும்.
ஆமா ஆமாங்க.
ஒரு பெரிய தான் தோணுச்சு. எல்லாரும் காலில் வந்து வணங்காதான் நான் எல்லாரும் காலில வந்து வணங்குவேன். எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்பேன், எல்லாத்துக்கிட்டையும்.
ம்
நீ அசுத்தம் சொல்றது, சுத்தம் சொல்றது, மனிதன் சொல்றது, ஜீவராசி சொல்றது, அணுக்கள் சொல்றது, அண்டங்கள் சொல்றது, எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்பேன், எல்லாத்துக்கிட்டையும்.
ம்
அந்த மன்னிப்பு நான் கேட்கறது என்ன, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வலிக்கு காரணம் நான் தான், வலியை கொடுத்தது நான் தான், அதை நான் ஏத்துக்கிறேன்.
ம்
ஆனா நீங்க எல்லாரும் நம்ம மன்னிச்சிருங்க. ஆனா எல்லாரும் அந்த கருணையான செயலை செய்து மாற்றம் பெறலாம் நம்ம எல்லாரும் அப்படின்றதுக்கோசரம் அந்த விண்ணப்பத்தை வைப்பேன்.
ம்
இப்போ என்ன தோணுச்சுன்னா, இப்ப இன்னும் அந்த ஏதோ ஒரு சின்ன விஷயம் கோரிட மாதிரி இருக்கு. இறைவன் திருவடியை வந்து தலையில வச்சுங்க.
ம்.
அந்த இறைவன் திருவடின்றது ஒண்ணும் இல்லை, இங்க இருக்கிற அனைத்து ஜீவராசியும் கால்மே இறைவன் திருவடி. ஆமா, இதுதான் இறைவன் திருவடி, வேற ஒண்ணும் இல்ல.
நிஜம்தாங்க ஐயா.
அவன் உயிர் அது உள்ளதா இருக்குதுன்றீங்க, எல்லாரும் உயிரா இருக்கிறன்றா.
ஆ,
அப்ப அவன் நடக்கிறான்னா அவனோட திருவடி அது அவனோட கால் தானே.
ஆமா.
நீ எல்லாத்தையும் திருவடி வச்சு தள்ள வச்சுக்கோ நீ, அந்த மாதிரி கற்பனை பண்ணுன்னு தோணுச்சு எனக்கு. ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணினே இருக்கும்.
நிஜம்தான்.
நான் அதை ஒண்ணு ஒண்ணும் பண்ணும்போது அது மாதிரி செய்யணும்னு தோணும் எனக்கு.
ஆ,
தான் எல்லாத்தையும் பார்த்தா எல்லாரும் பாதத்தை ரொம்ப விரும்பி பார்ப்பேன் நான்.
ஓ,
எல்லாரும் நான் முக்கியமா பாதத்தை பார்ப்பேன். அந்த பாதம் என் மைண்ட்ல அப்படியே மைண்ட்ல வச்சிருவேன் நான். அப்ப நம்ம பண்ணும்போது ஈஸியா அந்த பாதங்கள் நம்ம கண் நம்மளோட கற்பனை ஈஸியா வரும்.
ஆ. ஆமாங்க.
நம்ம லைவா இருக்கும் பண்றதுக்கு, தெரியாது, நம்ம பண்ணாத மாதிரி இருக்காது.
ஆ,
ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ அது. நீ பண்ணது, நீ பண்ணதும் நீ இந்த மாதிரி பாவனை பண்ணது ரெண்டுமே ஒண்ணு.
ஆ,
நீ தான் போராட்டத்துல எல்லா ஜீவராசியும் பாக்குறல்ல, எல்லாத்தோட பாதங்கள் உனக்கு தெரியும்ல, அதே போல மனிதர் பாதங்கள் தெரியும்ல, அதுல மனநல குன்றி ஒரு பாதம் தெரியும், நம்ம கூட சகமா இருக்கிற பாதம் தெரியும், நம்ம ஸ்பீச்சை கேட்காதவங்களோட பாதம் தெரியும், எல்லாரோட பாதத்தையும் காலில் போய் நீ இப்ப கேட்கல, அவர் பண்ணல, அவரு ஒரு குடிகாரர், வந்து பைத்தியக்காரர், அந்த மாதிரி எதை பத்தி எல்லாரோட பா பாதத்தையும் எடுத்து தலையில வச்சுக்கோ.
ம், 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 ம்,
அந்த மாதிரி பண்ணு, ஒன்னும் தவறு இல்லை.
ம்.
இது எல்லாமே நன்மை கொடுக்கிற செயல் தான்,
நிஜம்தாங்க ஐயா. அடுத்த நிலைக்கு
ஒண்ணுமே கிடையாது. இதுதான் முழுமை.
இதான்.
இந்த மாதிரி விஷயம் தானே இங்க தடை பண்ணி வைக்குது எல்லாத்தையும்.
ஆ,
வேற எதுவும் தடை பண்ணா தடை பண்ணுது, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு எப்படி தடை பண்ணி வைக்குது பாருங்க.
ஆமா, இது நான் செய்ய
இருக்குது. ஆனா அதை பத்தி அதை நீங்கணும்ன்ற நமக்கு அக்கறை இல்லை. இதை செய்யணும்னா நம்மளுக்குள்ள இதெல்லாம் எப்படி பண்ண முடியும், அதெல்லாம் செய்ய முடியும் இல்ல.
ஆ.
என்னமோ நாளைக்கு லைட் பாடியா மாறி இல்ல நாளைக்கு இறைவனா மாறி போற அளவுக்கு உனக்கு ஒரு சூழ்நிலை தெரிஞ்ச நீ பண்ணா கூட பரவாயில்லையே. நீ என்ன நடக்குன்னே தெரியல, நாளைக்கு என்ன நடக்குன்னே தெரியல. ஒரு வலி வந்தா தாங்க முடியல, ஒரு முதுமை வருது, மரணம் வரப்போகுது, நம்ம கண் எதிர்க்க அவ்வளவு ஜீவராசி கத்துது, கதறுது, அழுது, முடியல.
ம்.
நம்மளுக்கு நம்ம அதே போல நம்ம போக போறோம். இதே இறைவனா இருக்கிற இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு முதுமை வரப்போகுது, நம்ம கூட சேர்ந்தோம்னா நம்ம கூட சேராம போக போறான்.
ம்.
நம்ம வீட்டுல இருந்த ஒரு ராஜா மாதிரி நம்மளுக்கு ஒரு ஓரமா தூக்கி வைக்க போறான்.
ம்.
இப்ப என்ன நடக்க போகுது?
ஆமா.
இவ்வளவு நிகழ்வு நடக்கிற இடத்துல உனக்கு என்ன கருவம், கோபம், ஆணவம், திமிரு, இது எதுக்கு நம்மளுக்கு?
ம்.
இது போனோம்னா நீங்க இந்த மாதிரி பாவனை பண்ணும்போது இதை தானா போய் ஆகணுன்றது கட்டாயம் ஆயிடும், ஈஸியாவும் ஆயிடும், ரொம்ப சுலபம்.
ஆனா எனக்கு இத நான் தினமும் வந்து ஜடப்பொருள் தினமும் பண்ணிட்டே இருக்கிறதுனால எனக்கு அவ கால்ல விழுந்த ஒண்ணும் எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல.
உம் கிடையாது. அதான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாமே ஈஸி, அதுதான் கஷ்டம்.
ம்.
நீ தான் சொன்ன, நீ ஒண்ணு ஜெயிச்சுட்டு போயினுக்கிற, ஏய் இங்க எல்லாருக்கும் நான் தான், யார் கால ஒண்ணு என் கால் தான் வந்த போடா, உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஏத்துக்க முடியாது.
ம்.
ஏன்னா புரியுது அவங்க சிரமம், ஐயோ எப்படி இது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம். ம்.
ஏன் என் கால நான் விழுந்துக்கிறேன்டா, ஒண்ணு இல்லடா போடா. ரொம்ப லேசா இருக்கும் நம்மளுக்கு. இது எல்லாமே ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. ஆனா இதுதான் எல்லாரும் ரொம்ப கடினம்னு சொல்றான். ஆனா தன்மை மிகுதியானால் அனைத்துமே நீ ஆனதுக்கு அப்புறம் நீ யார் காலில் உயிர
ம். எங்க ஆமா.
நீதான் அது அது அவருக்கு புரிஞ்சிடும்.
ம்.
அந்த தன்மை அப்புறம் நான் இந்த காலில் விழுறது எப்படி எல்லாமே நீயும் தெரிஞ்சு விழுதோ, அதே போல இங்க இருக்கிற அனைத்து விதமான அறிவும் அனைத்து விதமான அன்பும் அனைத்து விதமான சித்தும் நீதான்.
ம்.
அனைத்துமே நீன்ற தன்மை தான் அதுக்கான அர்த்தம்.
ம்.
அனைத்தும் ஒண்ணுன்னு நீ பாப்பனா அப்ப எல்லாமே ஒண்ணுதான். அந்த எல்லா ஒண்ணுன்றது அதுக்குள்ள கருணை வந்துரும், அதுக்குள்ள வந்து சித்துக்கள் வந்துரும், ஞானங்கள் வந்துரும், அறிவு வந்துரும், அனுபவம் வந்துரும், அனைத்தும் வந்துரும். அனைத்துமே நீதான்.
ம்.
எல்லாரும் இப்ப தான் தோணும். இப்ப நல்லா ஜாலியா விளையாண்டுக்கிறாங்க வயசு பசங்கள்ல இருந்து பொண்ணுங்க எல்லாரும்.
ம்.
கொஞ்ச நாள் உங்களுக்கு முதுமை வரப்போகுது, வயதாக போகுது. அதே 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 ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வயசாகி முடியாத உட்காந்துக்கிறாங்க, பல்லெல்லாம் கொட்டி போய் அதை பார்க்கணும். இந்த பக்கம் வயசு பசங்க வயசு பொண்ணுங்க எல்லாம் ஜாலியா பேசி கலகலன்னு இருக்குது. இதே போல கலகலன்னு இருந்தவங்க ஒரு நாள் அவங்க
ம். ஆ.
அந்த கலகப்பெல்லாம் போய் கலந்து போய் ஒருத்தன் கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து ஒரு கொடுக்குறாங்க.
ம்.
ரெண்டாவது அதே வயசு பொண்ணா இருக்கும்போது செம்ம ஜாலியா எல்லாம் சுத்தி எல்லாம் வாழ்ந்து ரெண்டு குழந்தை பத்தி எல்லாம் பண்ண ஒரு நாள் ரோட்ல உட்காந்து சுத்தி இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. ம்.
இதை பார்த்து கூட நம்மளுக்கு அந்த அறிவு வர மாட்டேங்குதே.
ஆ.
இந்த இந்த பாட்டியம்மா இங்க பிச்சை எடுக்கிறாங்கன்னா இதே போல தானே வாழ்ந்துருக்கணும் அவங்க.
ஆ.
சிம்பிள் தான்.
ஆ. நிஜம்தாங்க இப்போ.
ஏன் இப்படி நடக்குது இந்த இடத்துல, இப்படி நடந்தா நாளைக்கு நம்மளுக்கும் இது நடக்குமான்ற ஒரு சிறு பயம் வந்தாதான் ஒரு மாற்றம் பண்ண முடியும் உன்னால.
ம். ம்.
இந்த சிறு பயம் கூட உங்ககிட்ட ஏன் வர மாட்டேங்குது? உன் கண்ணத்துல நான் அவ்வளவு காட்டுறேன்ல.
ஒண்ணுமே தெரியல ஐயா. இறப்பே வந்து காட்டுறாங்க, அது எதுவுமே தெரியல எனக்கு. இறப்பும் தெரியல, அந்த நோயும் தெரியல.
ம்
எதுவுமே தெரியல.
இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, மொத்தமே அதுதான்.
ம்.
அதனால அது எல்லாத்தையும் அப்படின்னு போயிடும், அது ஒண்ணும் தவறு இல்லை. ஆனா இது இப்படியே போகும்போது அந்த காலத்துக்குள்ளதான் இந்த வலி இருக்கும். ஆனா இது போகணும்னு அவசியம் இல்லை. இதை நிறுத்தணும்னா இந்த செயலை செஞ்சா இந்த சூழலை நிறுத்த முடியும், இந்த மாற்றமா மாற முடியும், இதை நிறுத்த முடியும்.
ம்.
இல்லைன்னா இது விளையாட்டு, ஜாலியா விளையாண்டு போகும். ஆனா இதுக்குள்ள பெரிய பெயின் இருக்கதான் செய்யும். அந்த பெயின் வானான்றவங்க நினைக்கிறவங்க தான் இதுக்குள்ள இறங்க முடியும். இறங்கி அவங்க அதை விட்டு வெளியே வரலாம். இந்த பெயினே இல்லாம மாத்த முடியும்.
ம்.
அந்த தன்மையை ருசிக்க முடியும், அதை உணர முடியும், அதை அனுபவிக்க முடியும், அதுவாகவே அவங்க மாற முடியும்.
ம்.
நல்லா பார்ப்பேன், எல்லாரையும் பார்ப்பேன். நான் ட்ரெயின்ல போகும்போது பார்ப்பேன், ஒரு ஒரு குழந்தை அப்படியே ட்ரெயின்ல பெல்ட் வச்சு பிச்சை எடுத்துன்னு போகுது, காசு வாங்கின்னு போறாங்க.
ம்.
அந்த குழந்தை எல்லாத்தையும் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அந்த டான்ஸ் ஆடும்போது எல்லாரும் பாக்குறாங்க, எட்டி எல்லாரும் சிரிக்கிறாங்க, குழந்தைலாம் சிரிக்குது, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க.
ம்.
ஒருத்தன் காசு போடுறாங்க, ஒருத்தன் காசு போடல. அவங்க ஒரே விஷயம் புரியல, முதுகு பெல்ட் அடிக்குது ஒரு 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 பொன் குழந்தை பெல்ட் அடிக்குது, ஒரு அம்மா ஒரு பையன் குழந்தையோட அந்த காசு வாங்கிக்கிட்டு மோளை வச்சுருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நடக்கிறது என்ன, ஒரு மனிதன் உட்காந்து ஹாப்பியா காதுல போன் வச்சு பாட்டு கேட்டுன்னு போறான், ஜாலியா குடும்பம் குழந்தை கூட்டிட்டு எல்லாரும் டிராவல் பண்றாங்க ட்ரெயின்ல. இதுல ஒரு பேட்ச் இந்த மாதிரி வருது, ஒரு வயசு பொண்ணு கையில பிச்சை எடுத்து காசு கேட்டுன்னு வருது.
ம். ம்.
இப்ப இதுக்கு பேர் என்னதான் நோய்.
ம்.
இந்த நோய் உன் கண் எதிர்க்க இருக்குது, ஆனா உன்னால அதை புரிஞ்சுக்க முடியல. ஆனா உடலுக்குள்ள வரும்போது மட்டும் தான் உனக்கு தெரியுது.
ஆ. ஆ.
உன் கண் எதிர்க்க வெளியே இந்த மாதிரி ஒரு சூழல் அமைதி, அந்த சூழல்ன்றது ஒரு நோய் தான்.
ம்.
இந்த இந்த குழந்தைக்கு நடக்கணும்ன்றது நீ கேட்கணும்.
ஆ. ம்.
கேட்கணுன்றதுக்கு நீ நல்லா இருக்கும் போது ஒரு நல்லா இருக்கிற மனிதன் இந்த மாதிரி உணவு இல்லாத, தங்க வீடு இல்லாத, காசு இல்லாத, ஆதரவு இல்லாத ரோட்ல வந்து பிச்சை எடுத்து உன்கிட்ட காசு கேட்கறான்.
ம். ம்.
அவன் எது கேட்கறான்னா, நீ பார்த்து ஏன் இந்த மாதிரி நடக்கணும், இதெல்லாம் எவ்வளவு கஷ்டம், இந்த குழந்தைய பிச்சை எடுக்கணும்னு நீ நினைக்கணும்.
ம்.
கூடாது, இல்ல இது நடக்குதா நாளைக்கு நம்மளுக்கும் நடக்காதான்ற ஒரு எண்ணமோடு வரணும்.
ஆ. ம். ம்.
ஆனா அதுவே ஒரு நோயாளியை பார்த்தா ஐயோ ரொம்ப கஷ்டங்க பாவம் நீ சொல்ற, அந்த நோய் தொத்து நோய்ங்க ஒட்டிக்கங்கன்னு நீ சொல்ற.
ஆமா. ஆமா.
இதுவே தொத்து நோயின்னு உனக்கு ஏன் தெரியல? உண்மைதானே? இன்னைக்கு இது நடக்குது, நாளைக்கு நம்மளுக்கு நடக்காதா, நம்ம குழந்தைக்கு நடக்காது, நம்ம இதான் நம்ம சங்கை தானே அது.
நிஜம்தான் ஐயா.
கண்ணெதிர சக மனுஷன் தானே பண்றான். பிச்சை எடுத்து மூளை வச்சு டான்ஸ் ஆடி குழந்தை காசு கேக்குது, அப்புறம் கேட்டா கொடுக்க கூட மாட்டாங்க, போ அப்படின்றாங்க.
ம். ம்.
அதே குழந்தைக்கு சோறு விட்டுறாங்க.
ஆ. ம்.
தாய் அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு பத்து ரூபா கொடுக்க மாட்டேன்றா அப்படின்றாங்க, காசு இல்ல போடுறோம். ஆனா அந்த அந்த பக்கத்துல ஒரு குழந்தை கேட்க கேட்க வாங்கி கொடுத்துனே இருக்கிறாங்க அவங்க அப்படியே.
ஆ, ஆ, ஆ.
ஏ இது கூடவா தெரியாது உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா. இத பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குங்க ஐயா.
புரியல எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தம்.
ம்.
அந்த குழந்தை இல்ல வந்து பெல்ட் வச்சு காசு கேக்குது, ஆனா பெல்ட் வச்சுனா சிரிச்சிங்க, வந்து காசுன்னு தட்டத்துல நிக்குது, அதை காசு கொடுக்காம போ போ அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
அந்த சமயம் பார்த்து ஏதோ ஒரு பர்சு கிர்சு ஏதோ ஒன்று எடுக்கிறாங்களா, எடுக்கும்போது ஏதோ காசு கொடுக்குறாங்களா பார்த்தா அது வந்து போன் எடுத்து போன் பேசுறாங்க.
ம். சரி.
அது அப்படியே அரும்பி போகுது. ஒரு சின்ன வழி, அதை கூட உங்களால புரிஞ்சுக்க முடியலையே.
ஏன் நடக்குதுன்னு ஒரு சின்ன அப்ப எப்படி நீங்க கேள்வி கேட்கறது? இது வரைக்கும் ட்ரெயின்ல டிராவல் பண்றேன் இல்லையா, இது தினைக்கும் பார்ப்பேன்.
ஆமா.
திருநங்கை வருவாங்க, மனநல வருவாங்க, இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு மோளை வச்சு காசு கேட்டுன்னு வருவாங்க.
ம். ம்.
ரொம்ப குடிச்சிட்டு குடிகாரரு அவரும் காசு கேட்டுன்னு வருவாரு, வயதான முதிர்ந்த காசு கேட்டுன்னு வருவாங்க.
ம். ம்.
தினைக்கும் அது நடக்கும். நான் தினைக்கும் அதை பார்ப்பேன், எல்லாரையும் பார்ப்பேன். இவங்க வேற உலகத்துல இருக்கிற மாதிரி அவங்க உலகத்துல மாதிரி எல்லாரும் போயினே இருப்பாங்க. கொஞ்சம் அப்பதான் தெரியுது, நோயிடா இது, ஏன் உங்களுக்கு தெரியல, இந்த நோய் உன் கண்ணெதிர்க்க இந்த நோய் இருக்குது, இந்த நோயை தீர்க்கணும்னு கூட உனக்கு தெரிய மாட்டேன்.
ஆமா.
இந்த நோய் அதிகமாயிடுச்சுன்னா அந்த நோய்க்குள்ள நீ தான் வருவ, நாளைக்கு நீ இதே சூழலுக்குள்ள போவ இல்லையா உங்களுக்கு தெரியல.
ம்.
அதிகமான ஒரு மனிதன் இந்த மாதிரி இருக்கிறானே, ஏன் இந்த மாதிரி இருக்குது, ஏன் இங்க இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க.
ம்.
ஏன் இது நடக்கணும், இது நடக்காம இருக்கணும்ல அப்படின்னு சின்ன ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கான பதில் கிடைக்கும்.
ஆ.
நீ அதுக்கான ஒரு செயலை செய்ய ஆரம்பிப்ப. இதை பார்த்து ஒரு பயம் வந்து அந்த பயம் ஏன் இந்த மாதிரி ஏன் இருக்கணும்ன்ற பயம் வந்து அந்த பயத்துக்கோசம் உனக்கு ஒரு ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள நீ போக முடிய சூழல் உருவாகும், இல்ல உருவாகாது.
நிச்சயமாங்க.
இது கூட நம்ம பண்ணக்கூடாதா? பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அந்த ஒரு கேக்குறது கூட தெரியாம இருக்கிறாங்களாங்க ஐயா.
அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கும்.
ஆ.
அதையும் அப்புறம் இவங்களை பார்ப்பேன், அப்புறம் அவங்கள பார்ப்பேன், அந்த வயசானவங்க பார்ப்பேன், இந்த அந்த பசங்க எல்லாம் பார்க்கும்போது இதே போல ஒரு நாள் மாற போகுதுங்க, அது ரொம்ப ஜாலியா சுத்துதுங்க.
ம்.
உன் கண்ணே பாக்குற ஒரு தாய் அந்த மாதிரி இருந்து ஒரு பெண்ணா இருந்து அவ வயது வந்து எல்லாம் பண்ணி முடிச்சு கடைசியில முதுமையாகி பல்லெல்லாம் கொட்டி போய் லாஸ்ட்ல எல்லாம் கைவிட்டு காசு கேட்டு பிச்சை எடுத்துன்னு வர அதை நீ பாக்குற.
ம். ம். அதுதான் எனக்கு இந்த மழையில இன்னும் அவங்களெல்லாம் நினைச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய எனக்கு அப்பத்துல இருந்தே இந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, வயதானவங்க எல்லாம் வந்துட்டு.
நான் தான் சொல்றேன், ஜீவகாருண்யம் பண்றோம் நம்ம எல்லாருமே. இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரி எல்லா உயிரும் எப்படி துன்பப்படும் அப்படின்ற மாதிரி நீ கற்பனை பண்ணி அந்த துன்பத்தை நீ அடைஞ்சா எப்படி இருக்கும், அந்த வலி எவ்வளவு கஷ்டம், இது ஏன் நடக்க நடக்கக்கூடாதுன்ற ஒரு விண்ணப்பத்தை தாராளமா வைக்கலாம். இந்த செஞ்சாலே போதும், இதுதான் இருக்கிறது மிகப்பெரிய கருணை. இது நீ வீட்லயே உட்காந்து இதுவே தியானமா நீங்க பண்ணாலே ரொம்ப சூப்பரா இருக்கும். உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். உன்னுடைய இந்த எண்ணத்தினால அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ரெண்டு நிகழ்வும் ஒரு சேர நடக்கும்.
ஓகே.
நம்ம அதை கூட பண்ண மாட்டோமே, ஒரு கற்பனை கூட பண்ண மாட்டோமே.
ம்.
அந்த மாதிரி நம்ம இருந்தா, நம்ம சகமான குழந்தைங்க இருந்தா, நம்ம சொந்தம் இருந்தா எப்படி இருக்கும், எப்படி நம்ம வருத்தப்படுவோம், எப்படி எதனா போய் கொடுக்க மாட்டோமா, பண்ண மாட்டோமா.
ம்.
முடிஞ்சவங்களாம் செய்ய முடியாதவங்களாம் அந்த விண்ணப்பமா வைக்கலாம்.
ம்.
எல்லா உயிரும் ஒரு வருத்தப்படுமேன்ற ஒரு துன்பத்தை ஒரு பறவையா மாறிப்பாரு. அந்த அடிக்கிற காத்துல அது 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 போட்ட குட்டியெல்லாம் கண்ணெதிர ஒடிஞ்சு கீழே விழும். அப்படியே பார்த்து எவ்வளவு கத்தி எவ்வளவு கதறி அதை அழுது அதோட மனசுக்குள்ள அந்த இதை வச்சுக்கும். அந்த காத்தடிக்கும் போது அதோட கூட்டெல்லாம் கீழே வந்துடும். திருப்பியும் போய் திருப்பி எல்லா இதையும் தேடி திருப்பி கூடு காட்டணும். கூடு கட்டி திருப்பி அந்த வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும். எவ்வளவு ஒரு கடினம், ஏன் இந்த மாதிரி இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்கணும். இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கறதுக்கோசம் இயற்கை நடத்துற ஒரு பாடம். நீ அதை பார்த்து கூட நம்ம எதுவுமே கேள்வி கேட்க மாட்டோம்னா அப்ப எதுக்கு இந்த தேகம்? அந்த தேகம் சிறந்தது, மாநில தேகம் சிறந்ததுன்றதுக்கு அர்த்தம் என்ன? சிறந்ததுன்னா இந்த நடக்க போறது, இங்க நடக்கிற நிகழ்வை பார்த்து இந்த நிகழ்வு ஏன் நடக்கணும் எதுன்னு கேள்வி கேட்டா தான் நீ சிறந்தவன். நீ அந்த கேள்வியை நான் கேட்க மாட்டேன், இது இயல்புன்னு நீ கடந்து போனா நீ சிறந்தவன் கிடையாது இல்லையா?
இந்த ஒரு சிம்பிள் விஷயத்தை கூட நான் கேள்வியை கேட்டு இது ஏன் நடக்கணும், இந்த இந்த துன்பம் ஏன் இங்க வரணும், இது நடக்கக்கூடாதுன்றது ஒரு விண்ணப்பமா வைக்கணும். இல்ல ஏன் நடக்குது ஒரு கேள்வியாவது கேட்கணும். ஏன் இந்த கடினமா இந்த இடத்துல ஏன் இந்த சூழல் உருவாகணும்னு கேட்கணும். கேட்டா நம்ம என்ன சொல்றோம், இது உலகம்னா இப்படிதான் இருக்கும், இங்க பாவம் பண்ணவங்க இப்படிதான் இருப்பாங்க, புண்ணியம் பண்ணவங்க இப்படிதான் இருப்பாங்க, இதை அவன் செஞ்ச வீணை அவன் அனுபவிக்கணும். இதை விட பைத்தியக்காரத்தனமா இருக்குது இங்க எல்லாம்.
ம்.
இப்ப இப்ப சும்மா பேச்சு இது என்ன சொல்றீங்க, சிம்பிளா சொன்னா இந்த உலகத்தை இப்ப நம்ம வாழும்போது நம்ம தப்பா வாழ்ந்தா நம்ம சரியா வாழ்ந்தா அப்படி போவோம்னு சொல்றீங்க. இந்த தப்பா வாழ்த்துக்கு சரியா வாழறதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற அமைக்கப்பட்ட சூழல் தானே காரணம்.
ஆமா.
அந்த சூழ்நிலை தான் நல்லா தானே இருக்க போறேன். நான் நல்ல நேரத்துல எனக்கு படைக்க வச்சுட்டா நான் நான் என்ன பண்ணுவேன், தப்பு தான் பண்ண முடியும், நான் திருட்டுத்தனம் தான் பண்ண முடியும், நான் இப்ப தவறான வேலையை பார்த்தா நான் கெட்டவனா மாறுவேனா?
ம். ம்.
அப்ப இது நடந்தா இப்ப எப்பதான் இதுக்கு தீர்வு?
ம்.
ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் பாருங்க, இது கூட புரியாது நம்மளுக்கு.
ம். ம்.
இப்ப பூமி நடக்குது, இப்ப இந்த பூமியில வந்து ஒருத்தர் தப்பு பண்றான், ஒருத்தர் நல்லது பண்றான், ஒருத்தர் ஏதோ தவறான செய்யறதோ திருடுறான், எல்லாம் பண்றான். இப்ப திருடுறவெல்லாம் கெட்டவன்ற, தப்பு பண்றவெல்லாம் கெட்டவன்ற, அந்த அந்த சூழலை உருவாக்குறது யாரு? இந்த இடம் தான். அப்ப இந்த சூழ்நிலை மாத்தி கொடுத்தா நான் மாறத்தானே போறான், அவன் எப்படி கெட்டவனா மாற போறான்?
ஆமா. இப்ப நல்லவன்னு சொல்றவன் அவனுக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அவனும் அந்த மாதிரி பண்ணுவான்லங்க ஐயா.
இவ்வளவுதான். இப்ப இது ஏன் உங்களுக்கு புரியல? அப்போ கெட்டது நல்லது பத்தி இங்க நடக்குது, இதை மாற்றம் பண்ணணும் நம்ம ஆசைப்பட்டா மாற்றம் பண்ணலாம், உண்மைதானே?
ம்.
இப்ப நீ சரியா இருக்கணும், அவனுக்கு சரியான விஷயம் நம்ம அமைச்சு கொடுக்கணும்.
ஆமா.
நம்ம எல்லா பொருளையும் நம்மளே எடுத்து வச்சுக்க கூடாது, கிடைக்கிறத நம்ம எடுத்து வச்சுக்க கூடாது, அதை பார்க்க கூடாது, அது நம்ம கெட்டது செய்யக்கூடாது.
ம். ஆ. ம்.
எல்லா பொருளும் பொதுவான பொருள் தான், உங்களுக்கு அழகா இருந்தா போதும்.
ம்.
நீ நினைச்சீங்கன்னா எல்லாமே மாறதான் போகுது. எதுக்கு போய் திருட போறான் ஒருத்தன், எதுக்கு நோயில போயிட்டு கஷ்டப்பட போறான் ஒருத்தன், எல்லாத்துக்கும் நீங்க எல்லாமே ஃப்ரீ பண்ணி எல்லாத்தையுமே எல்லாரும் பொதுவா நீங்க கொடுத்தீங்கன்னா இங்க எல்லாம் யூஸ்ல தானே போகுது.
ம்.
இப்ப இருக்கப்பட்ட ஒருத்தருக்கிட்டே அவ்வளவு சொத்து இருக்குது, ஒரு ஒரு அரசுக்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குது, ஒரு ஒரு அரசியல்வாதிகிட்ட அவ்வளவு சொத்து இருக்குது, ஒரு ஒரு பிசினஸ் மேன் அவ்வளவு சொத்து இருக்கு உங்களுக்கு.
ஆமா. ஆமா. ம்.
நீங்க இவ்வளவு சொத்தை நீங்க எப்படி எடுத்து ஆளாளுக்கு எடுத்து நீங்க வச்சுக்கின்னு எல்லாத்தையும் இப்ப தண்ணியை சொந்தமாக்கிறீங்க, விட்டா காத்தை சொந்தமாக்கிறீங்க, இப்ப நிலத்தை சொந்தமாக்கிறீங்க, இப்ப பொருளுங்களை சொந்தமாக்கிறீங்க, விளையிற எல்லா பொருளும் நீங்க சொந்தமாக்கிறீங்க.
ம். ஆ. ஆ.
நீங்க சொந்தமாக்கினதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுவான், இவன் ஒரு நாள் ஃபுல்லா வேலை செஞ்சு அவனுக்கு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கூலி கொடுத்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
இந்த ஓனர் பாத்தீங்கன்னா அவர் பெரிய பெரிய காரு, அவருக்கு ஒரு மாடி வீடு, இவ்வளவு உனக்கு தேவைப்படும் நீ ஆசைப்பட்டனா இவன் சொந்தமாக்கிற எதுவுமே இல்லை.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் வரும், அந்த கோவத்துல திருட செய்வான், யாருன்னா ஒண்ணு அடிக்க செய்வான், ஏதோ ஒண்ணு பண்ண. இப்படி காரணம் நீதான்.
ஆமா.
அப்ப தப்பு பண்ணது நீயா அவனா?
இவங்கதான் பண்ணுது. ஆமா.
அப்ப இங்க இங்க திரும்பி இந்த கெட்டதுக்குள்ள யாரு வருதா? நீ தான் வர மாதிரி இருக்குது. அப்ப இது யாரு உங்களுக்கு புரியல?
ம். இது மாதிரி வந்துட்டே இருக்குது இல்லைங்க.
இது சிம்பிள் விஷயம் தான். நீங்க எல்லாரும் சரியான இந்த சூழலே ஒண்ணு கிடையாது. சூழல்ன்றது விளையாட்டு. இந்த விளையாட்டுக்குள்ள சரி பார்த்தோம்னு ஆசைப்பட்டா நம்ம தான் இந்த விளையாட்டுக்குள்ள மொத்தமா இருக்கிறோம். மொத்தமா மனிதனா இருக்குது, மொத்தமா உயிரா இருக்குது, மொத்தமா ஜீவராசியா இருக்குது.
ம்.
அப்ப மொத்தமா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துப்பட்டு போனோம்னா எல்லாத்தையும் இருக்கிறத பொதுவாக்கி எதையும் ஏற்றத்தாழ்வா பாக்குற நிலையை நீங்க மாத்திக்கினீங்கன்னா இங்க சரியாயிட போகுது.
ம். ம்.
இப்ப சரியான நீ சொல்ற இன்பம் துன்பம் நடக்க போறது இல்ல.
ம்.
ஒருத்த தப்பான ஒருத்த கெட்டவன் நல்லா இருக்க போறது இல்ல.
ம்.
அப்ப கெட்டவன் நல்லா இருக்க போறது இந்த ஏக்கம் நடக்க போறது இல்ல, வேலை போகுது.
ம்.
அதை நீங்க பண்ணாத, நீங்க தப்பு பண்றவங்க எல்லாம் கெட்டவன், நாங்க இந்த மாதிரி நல்லதா நல்லவன்னா அப்ப இருக்கப்பட்டவங்க நல்லதா தெரியுங்க, இல்லாதப்பட்டவன் தப்பு பண்றவனா தெரியும். அவன் பிறக்கப்பட்ட சூழல் அவனுக்கு கஷ்டமான இடத்துல பிறந்தா அவன் என்ன பண்ணுவான், அவன் தேவை பசிச்சு சாப்பிட்டு தான் ஆகணும், அவனுக்கு தேவை பண்ணிதான் ஆகணும்.
ஆமா. ஆமா.
அவன் என்ன பண்ணுவான்? இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்கப்பட்ட நகை வாங்கி போடுறது, ஒரு ஒருத்தரும் கையில பத்து சவரம் இருபது சவரம் நகை போட்டு போறீங்க, உனக்கு ஒண்ணுமே இல்லாம அவன் சுத்துறான்.
ஆ.
என்ன பண்ணுவான் சொல்லு பாப்போம். சொல்ல உருவாக்குறாரு நீங்க தானே.
கரெக்ட் தாங்க.
இதெல்லாம் எல்லாத்தையும் நீங்க இங்க பண்றது ஒரு பக்கம் அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஒரு பக்கம் பண்றது, பண்ணது இவன் போய் அதுக்கான சூழ்நிலை இவன் அந்த சூழ்நிலை இவன் அமைஞ்சு இவன் போய் தப்பு பண்றது, தப்பு பண்ணி இவன் கெட்டவன் இவனை சொல்றது, இவங்க எல்லாம் சேர்ந்து இவன் அடிக்கிறது, இது சூழல் நடந்துனே இருக்குது.
ம்.
இந்த ஏற்றத்தாழ் நடந்துனே இருக்கிறது எப்படி தீர்வு கிடைக்கும்? இதுக்கு ஒரே வழி கருணைன்றது மிகுதியாகி எல்லா பொருளும் நீயா இருக்கணும் உணர்வு வந்தா தான் உங்ககிட்ட போய் கொடுக்கணும்னு தோணும், எல்லாத்தையும் பொதுவா பார்க்க தோணும், எதையும் அருவருப்பா பார்க்க தோணாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க தோணுனா மட்டும்தான் நம்மளுக்கு மாற்றம் வரும்.
ம். ம்.
இந்த உலகன்றது ஒரு படம், இந்த படத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வை பார்த்து இந்த படத்தை நீ எப்படி வேணா மாத்தி வடிவமைச்சுக்கலாம். அதை நீ மாத்தி வடிவமைச்சா இந்த வடிவம் மாறும்.
ம்.
இந்த வடிவம் மாறினா இந்த வடிவத்துல இருக்கிற பொருள் அனைத்துமே மாறும்.
ம்.
இதுதானே உண்மை. இது பண்ணாதான் நம்ம வந்து இந்த நார்மலா பொருள் என்ன பிரயோஜனம்? அப்ப இந்த தேகம் தேவையில்லையா நம்மளுக்கு?
ம். ம்.
அந்த காலத்து மனித தேகத்தை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ணோம்
ஆ.
பார்ப்போம். மாற்றத்துக்கு நோக்கிய பயணம்
ஆனா இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால தான் இது இந்த சர்வைவ் ஆகுறதே இதுதான் இல்லைங்க ஐயா.
இல்ல, அந்த விளையாட்டு இது.
ம்.
விளையாட்டுக்குள்ள இந்த ரிஸ்ட்ரிக்ஷன் கட்டாயம் அவசியம்தான்.
ம்.
இருந்தாதான் நீ முழுமையான மாற்றத்துல போக முடியும்.
ம்.
பியூர் ஆயிடுச்சுன்னா நீ முழுமையான மாற்றத்துல போறது கஷ்டம், இன்னும் சிரமம் ஆகும்.
முடியாது.
அதனாலதான் அது கடினத்தை ஏற்படுத்துறது, வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே.
நன்மைக்குதான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்.
இப்ப நம்ம பேசுறது கூட என்னன்னா இந்த மாதிரி மாற கொஞ்சம் நல்லா இருக்கும் சொல்றோம், அவ்வளவுதான். இதை புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே.
அவங்க இப்ப வாழ்ற வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா ரொம்ப அறிவோட ரொம்ப அன்போட இது எல்லாமே சரியா நடக்குதுன்ற அந்த முழுவதுமான புரிதலை புரிஞ்சு வாழ்ந்துக்கலாம். இல்லைன்னா புரியாம வாழணும். புரியாம வாழும்போது பயமா இருக்கும், புரிஞ்சு வாழும்போது சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அவ்வளவுதானே.